சார், என்ன ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறீங்க? சார், இவங்க நேத்து நம்ம ஸ்டேஷனுக்கு வந்த டாக்டர் அம்மா மாதிரி இல்ல?
Excuse me madam. Madam, நீங்க?
கவுன பார்த்தா தெரியலையோ, அட்வொகேட் அம்புஜம்.
ஓ இல்ல, நான் நேத்து டாக்டர் திலகவதின்னு ஒருத்தர்.
ஓஹோ, நேத்து என் சிஸ்டர் சொன்ன இன்ஸ்பெக்டர் நீங்க தானோ? அந்த ரவுடிய ஸ்டேஷன்ல போட்டு பிச்சுட்டே இல்லாம.
ஓ, உங்க சிஸ்டர் அவங்க?
ஏ, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கப்படாதா?
இல்ல, அவங்க ரொம்ப மாடர்னா இருக்காங்க. நீங்க மாமி மாதிரி இருக்கீங்க, அதான்.
You see sir, ஒரு பொண்ணு என்ன படிச்சாலும் சரி, பட்டம் வாங்கினாலும் சரி, அவ கல்ச்சரை ஃபாலோ பண்ணுமோ இல்லையோ? அதான் நான் இப்படியே இருக்கேன். என் ஆத்துல நான் மட்டும்தான் இப்படி.
எப்படி இந்த மாதிரி கண் அடிக்கிறது இல்லையா?